யுஜிசி திருத்தங்களை திரும்பப் பெறுக கல்வி உரிமை கருத்தரங்கம் இன்று நடைபெறுகிறது. சிறப்பு அழைப்பாளர் முனைவர் கோவி செழியன், மாண்புமிகு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். தியாகராய நகர் சர்பீட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த பயணம் ஒரு மிகப்பெரிய தொடக்கம். இந்த தொடக்கம் மிகப்பெரிய முடிவை கொண்டு வந்து சேர்க்கும். அது வெற்றி முடிவாக அமையும் என்று சொல்லி இந்த தொடக்கத்திற்கு வித்திட்ட திருஞானம் உள்ளிட்ட அவருடைய தோழர்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரத்த முழக்கம் இல்லையா? அவர் வந்து அடிப்படை சந்தேகங்களை கிளப்பியிருக்காரு. தரம்தான் அடிப்படைன்னு சொல்லி பிஹெச்டி வரைக்கும் பேராசிரியருடைய தரத்தை கொண்டு போன யூஜிசி இப்ப அது அவசியம் இல்லை அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காரு. அந்த நோக்கப்படுத சுட்டி காமிச்சிருக்காரு. அது கிட்டத்தட்ட தனியார் யூனிவர்சிட்டிகள் வந்து தரமான ஆசிரியர் கிடைக்காம ஒரே ஆசிரியர் 10 பல்கலைக்கழகங்கள் 10 கல்லூரிகள்ல ரோல் பேரோல்ல இருந்ததாகவும் அது கண்டுபிடிக்கப்பட்டதாக வந்த அந்த நிகழ்வை உறுத்து போகுது. அது நோக்கத்துல பழுது இருக்குன்னு சுட்டி காமிச்சிருக்காரு, முழங்கியிருக்காரு. QR கோடு ஒரு ஒரு கல்லூரி வாசல்லையும் ஒட்டப்பட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம கடமையை செய்வோம், இதை கொண்டு போய் சேர்ப்போம், மாணவர்களை செய்ய சொல்வோம். அப்போ உங்க இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்பு நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே முந்தி வந்தவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் ஏகப்பட்ட பணிகளுக்கு இடையில இத்தனை மணி நேரம் இங்க வந்து அமைதியாக பொறுமை காத்துட்டு இருக்காங்க. பேச்சாளருடைய கருத்தாளர், I should not say பேச்சாளர், கருத்தாளருடைய எண்ணிக்கை அதிகம். அப்போ அவங்களை கட்டாயப்படுத்தி பேச்சை சுருக்க வேண்டிய இடம் என்னுடையதா இருக்கு, இக்கட்டான இடம் என்னுடையதா இருக்கு. அந்த கட்டத்துல இப்ப நம்ம தவிர்க்க முடியாத, தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு கல்வி வழிகாட்டி அவர் 20 லட்சம் மேலான மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் பயணிச்சிருக்காங்க. ஏஐ மற்றும் மெஷின் லேர்னிங் போன்ற லேட்டஸ்ட் டெக்னாலஜி வாய்ப்புகளை பற்றி முன்கூட்டியே சொன்னவர் இன்னைக்கு அந்த அட்வைசரி ரோலை பண்ணிட்டு இருக்காரு. மதிப்புமிக்க கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களை சுருக்கமா உங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னு கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அவர்களை வருகை வருகை வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த யூஜிசி நெறிமுறைகள் வந்து கொண்டு வந்ததுக்கு ஏதோ அரசியல் காரணம் இருக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி கல்வியாளர்கள் நினைக்கிறோம்.
காரணம் வந்து எஜுகேஷனுங்கிறது ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும்போது எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அதை கன்கரண்ட் அப்படின்னா யார், இப்போ நம்முடைய அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிறவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கணும். அவங்களாவே வந்து எடுத்துட்டு வந்தது ஒரு சர்வாதிகாரத்தை கூட்டுற மாதிரி தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏன்னா எஜுகேஷன்ல மட்டும் எந்த ஒரு ஒரு அதாவது பவர்ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நம்புறோம். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இந்த யூஜிசி ரெகுலேஷன்ஸ் வந்து ஒரு நல்ல இது கொண்டு வரணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் தமிழ்நாடு இதுக்கு ஒத்துக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா 6% ஆஃப் பாப்புலேஷன் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. 6% ஆஃப் காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. எந்த ஸ்டேட்லயுமே அது கிடையாது. அப்ப நினைச்சு பாருங்க, 6% கல்லூரி. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா NIRF ரேங்கிங்லயே டாப் 100 இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 22 இன்ஸ்டிடியூஷன்ஸ் தமிழ்நாடு. இது எந்த ஸ்டேட்டும் கொடுக்கல. அடுத்தது என்ரோல்மெண்ட், ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட்ல we are the top. Literacy ரேஷியோலையும் டாப்ல இருக்கும். ஒரு உதாரணம், மற்ற மாநிலத்துக்கு உதாரணமா இருக்கிற ஒரு கல்வித்துறைக்கு அப்ப ஏன் ஒரு அட்டானமி கொடுக்கக்கூடாது? யூஜிசி வந்து ஒரு காலேஜ் நல்ல விதமா செயல்பட்டா அவங்களுக்கு அட்டானமஸ் கொடுக்கலாம். இப்ப நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல விதமா சொல்லும் போது ஏன் இதுக்கு வந்து ஒரு தனி அவருக்கு ஒரு அட்டானமஸ் கொடுக்க கூடாது?
இந்த நிகழ்விலே பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற மாநில வர்த்தகரணியுடைய செயலர் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சென்னை பல்கலைக்கழகத்துடைய சிறப்பு நிர்வாக அலுவலக பொறுப்பை ஏற்று வழிநடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் பல மாணவர்கள் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிற எனது அன்பு அண்ணன் முனைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, மாநில மாணவர்களுடைய இணை செயலாளர் என்னோடு மாணவரணியில் களப்பணியாற்றியதிலிருந்து இன்றைக்கு முதிர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக விளங்குகிற வழக்கறிஞர் அன்பு தம்பி ஜெரால்ட் அவர்களே, மாநில மாணவரணி இணை செயலாளர் தம்பி சென்னை மோகன் அவர்களே, தம்பி அருண் அவர்களே, நம்முடைய திருவல்லிக்கேணி பகுதியிலிருந்து மாணவரணியின் பொறுப்பேற்று பல தம்பிமார்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அழைத்து வந்திருக்கிற மாணவர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் எனது அன்பு தம்பி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தலைமை கழகத்தின் தன்னகமில்லாத பேச்சாளர், அரசியலில் எல்லா நிலையிலும் என்னோடு துணை நின்று பணியாற்றுகிற எனது அன்பு தம்பி பேச்சாளர் வழக்கறிஞர் முனைவர் பொன்னேரி சிவா அவர்களே, எனது அருமை தம்பி கோபால் அவர்களே, அன்பு தம்பி தஞ்சை மோகன் அவர்களே, அருமை தம்பி செல்வின் ராஜ்குமார் அவர்களே, என்னுடைய அலுவலகத்தில் எனக்கு பக்கபலமாக இருந்து உயர்கல்வித்துறையில் நல்ல பல ஆலோசனைகள் வழங்கி எங்களை செம்மைப்படுத்துகிற எனது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சோமாஸ்காந்த் அவர்களே, அருமை அண்ணன் முத்துச்சோழன் அவர்களே, இன்னும் இந்த அரங்கத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஆர்வலர்களே, சான்றோர்களே, கல்வியாளர்களே, நல்ல பல கருத்துக்களை உள்வாங்கி கிரகித்து இன்னும் இதை பிரச்சாரத்துக்கு நாங்கள் எடுத்து செல்வோம், இன்னும் துடிப்போடு பணியாற்றுவோம் என்று குழுமி இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் என்றைக்கும் மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு தோழர்களே, அரங்கில் குழுமி இருக்கிற சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
மூன்றாவது மாணவர் போராட்டம் வெகுண்டு எழுந்து இந்த யூஜிசி திருத்தங்களை தடுத்து நிறுத்தும் என்று நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.